திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்திலிருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய சொற்றொடர் திருவீழிமிழலை பதிகத்தில் உள்ள பாடல் ஆறில் உள்ள அறுபகை செற்று ஐம்புலனும் அடக்கி அப்படிங்கிற பதினாறாவது சொற்றொடர் பார்க்க போகிறோம். நம்ம இதில் என்ன சொல்ல வரார் திருஞான சம்பந்த பெருமான் அப்படின்னா, அன்பினால் அறுவகை குற்றமும் மறுத்து ஐம்புலனும் அடக்கினாலன்றி போகம் கைகூடாது அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் சொல்ல வராரு. இதில் என்னன்னா, அறுபகை அப்படின்னு வந்து ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, உயிர்களுக்கு உட்பகைகளாக விளங்கும் காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், மாச்சரியம் ஆகிய ஆறு குற்றங்களை தான் இங்கே சொல்றார். இவை உயிருக்கு கேடு விளைவிப்பதால் உயிரின் உட்பகைகளாக கருதப்படுகின்றன. இந்த ஆறு உட்பகைகளும் உயிரினை ஆட்கொள்ளும் போது உயிர் தனது நிலையில் செயல்படாமல் அந்த பகைகள் காட்டும் உணர்வுகளின் வழியே செயல்பட்டு இறைவனிடத்தில் தான் கொண்டிருந்த நாட்டத்தை இழந்து முறையற்ற செயல்கள் பல செய்து தீய வினைகளை சேர்த்து கொள்கின்றன. எனவே உயிர்கள் தங்களது தன்மை கருதி இவற்றை தவிர்ப்பது மிகவும் அவசியம் என்றதை நமக்கு எடுத்து சொல்றாரு. அடுத்தவர்கள் பொருளை கவர்ந்துவிட்டு கவர்ந்து விட்டோம் என்ற எண்ணம் கூட இல்லாமல் இருப்பது விலங்குகளோட இயல்பு. அதை மாற்ற வேண்டுமானால் காமம், கோபம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்னும் குற்றங்களை களைய வேண்டும் என அறிவு அறிவுறுத்துகிறார் திருஞான சம்பந்த பெருமான். ஐந்து பொறிகளும் அதுக்கடுத்தது தனது இயல்பு இயல்பில் செல்லும் இயல்புடையது. விலங்குகளையும் மனிதனையும் பிரித்து காட்டுவது நமக்கு என்னது? மன உணர்வு மட்டும்தான். மனத்தின் உட்பகுதி என்னது? புத்தி தத்துவம். நம்ம முப்பத்தாறு தத்துவம் பார்க்கும்போது புத்தி தத்துவம் இருக்கும். அதுவே பரமன் எழுந்தருளும் இடமாதல் பற்றி அதனை மனக்குகை என்று புந்தி வட்டத்திடை புக்கு நின்றானையும் பொய்யன் பொய்யன் என்பனோ என்கிறார் நாவுக்கரச பெருமானும். மல இருளை போக்கி ஞான ஒளி நல்குதலால் முருகனை குரு என்றார். குரு அதாவது குரு இருளை போக்குபவர் என்பதையும் இங்க நமக்கு சொல்ல வராங்க. ஞானத்தாலன்றி வஞ்சத்தின் வாதினை வென்று மீளலாகாது. ஞான அறிவு வாயிலாக, ஞானம் வந்து அறிவு வாயிலாக தான் வெளிப்பட்டு இன்பம் சுரப்பது பற்றி உணர்வறிய பேரின்ப அனுபூதி உணர்விலே உணர்வார்கள் அப்படின்னு தாயுமானவர் சொல்லியிருக்கிறார். கோபம் முதலாகிய காமம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்ற ஆறு பகைகளை அதிகரிக்க செய்யும் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்பொறிகளின் ஆதிக்கத்தை சிதைத்து அடக்கும் வகையில் காற்றை நிறுத்தியும் விடுத்தும் செய்யப்படும் பிராணாயாமம் என்ற தியானம் புரிந்தும் தாமரை மலரின் மேல் எழுந்தருளியிருக்கும் பேரொளி பிழம்பாகிய பெருமானின் எப்பொழுதும் உள்ளத்தில் நின்று உணர்த்தி தொழும் சிவன் அடியார்களுக்கு கடைக்கரை, அதாவது கண்டக்கரையையும் கங்கையும் இல்லாத தன்னுடைய அழகிய வடிவை பெருமான் வந்து காண்பித்து அவருக்கு பேரருளை தந்தருள்வார் அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து சிவபுர பதிகத்துல திருஞான சம்பந்த பெருமான் சொல்லியிருக்கிறார். மெய்ஞானத்தின் தன்மையை புரிந்து கொண்டு மெய்ஞானத்தின் வழி நடப்போர் உலகியல் இன்பங்களில் ஆழ்வதை தவிர்த்து இறை சிந்தனையில் எப்பொழுதும் ஆழ்ந்திருக்கும் தன்மையராக இருப்பதால் இறைவன் அத்தகைய அடியார்களின் உள்ளத்தாமரையில் உறைபவன் என்பது இங்கே இந்த பாடலில் உணர்த்தப்படுகின்றது. அப்ப அறுபகையும் செற்று ஐம்புலனையும் அடக்கினால்தான் முத்தி நிலை அடைய முடியும் அப்படிங்கிறத ஒரு நமக்கு தெளிவை வந்து thirugnanasambanthar இந்த பாடல்ல திருவீழிமிழலை பதிகத்துல சொல்லி, அப்படிப்பட்ட பெருமான் எங்க இருக்கிறார்னா திருவீழிமிழலை தலத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.